அத்திப்பட்டி, ஆண்டிப்பட்டி, ஆத்துப்பட்டி, ஆனைப்பட்டி, வேம்புப்பட்டி.
டேய், உன்னால மூணு பேர் மயக்கம் போட்டு விழுந்ததுதான்டா மிச்சம்.
இல்ல மாமா, நான் நிச்சயமா சொல்றேன், அந்த ஊர் பேர் பட்டியல் தான் முடியும்.
அதான் இனி எங்கடா போறது பட்டிக்கு?
ஒண்ணு பண்ணலாம் மாமா.
சொல்லு.
எங்க அப்பா போட்டாவ நான் பாத்திருக்கேன்ல, அதனால நம்ம பட்டி பட்டியா போய் எங்க அப்பா கண்டுபிடிச்சிடலாம்.
அடேங்க அப்பா. ரொம்ப நன்றிம்மா.
ஆட நன்றியாவது கிண்டியாவது, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் இருக்கல்ல. இல்ல நீங்க இருக்கீங்க.
என்ன பெருசு அதிர்ச்சியா இருக்கா? நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் கூப்பிடாம கலந்துக்கிறோம் தான் என் பெரிய மனுஷன். அந்த வகையில பார்த்தா நானும் பெரிய மனுஷன் தானே. போய் கல்யாணம் கவனி.
என்னப்பா இலையெல்லாம் போட்டு போய் எரிஞ்சு போயிட்டாங்க?
இலையில எதையோ வச்சு மாறி ஒருத்தன் வந்துட்டான்.
அம்மா நீங்க
இல்ல சண்முகம், அவன் இருக்க இடத்துல நான் இருக்க விரும்பல. வர
நில்லுக்கா. நீங்க வந்திருக்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்க வந்தேன். பந்தக்கால இருந்து பந்தி செலவு வரைக்கும் எல்லாத்தையும் நீயே செஞ்சுட்டு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் கூட பண்ணாம இப்படி திடுதுப்புன்னு பண்ணா எப்படிக்கா?
அடுத்தவன் குடியை கெடுக்கிறவன்லாம் பெரிய மனுஷன் சொல்லிக்கிட்டு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ண வந்த பிறகு உண்மையிலே நல்ல மனசோட ஆசீர்வாதம் பண்றவங்களுக்கு மரியாதை கிடையாது. வழியை விடு.
பாண்டியா, இனிமே நாம இருக்கிற சரியில்லை, வா போலாம்.
அண்ணே, நான் ஒன்று சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு தான் ஆவாதுன்னு தெரியும் இல்ல? அப்படியே நாமளே வெளியே போய் மரியாதை கற்றுக்கணும்.
ஏய், மான மரியாதை பார்த்தா பெரிய மனுஷன் ஆக முடியாதுடா. டேய், என்னைக்கு இருந்தாலும் இந்த ஊர்ல நானும் ஒரு பெரிய மனுஷன் தானே. அவளுக்கு காட்டத்தான் போறேன்.
ஆமா, அந்த ஜீப்ல வந்தானே அந்த ஆளை பார்த்தோன்னா அம்மா என் டென்ஷன் ஆச்சு.
அது உனக்கு பூர்வீகம் தெரியாதுல்ல. அதாவது நீ எப்படி எனக்கு ரெண்டாவது சம்சாரத்து பையனோ அதே மாதிரி கற்பகத்துக்கு அவங்க அப்பாவோட ரெண்டாவது சம்சாரத்து பையன் அவன்.
ஓஹோ, அதான் அக்கா அக்கான்னு கூப்பிட்டானா? ஆமா, உங்க குடும்பமே டபுள்ஸ் தான்.
விது.
சரி, உங்க வீடு மிலிட்டரியில கவுந்தீங்க, உங்க மாமனார் எப்படி கவுந்தாரு?
ஆட்டத்துல தான்.
சீட்டாடுமா?
என் சின்ன மாமியார் இருக்கால, அவ பெரிய ஆட்டக்காரி. என் மாமனார் முன்னாடி ஆடி ஆடி அவரை கவுத்துட்டான். இதை பார்த்த என் மாமியாரு பொட்டுன்னு போயிட்டான்.
ஓஹோ, இவங்க அம்மா சத்தத்துக்கே அவங்க அம்மா தான் காரணம் போது இவனை பார்த்து அம்மா எப்படி சிரிக்கான்?
பாத்தியா எவ்வளவு புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிட்ட. இதுவே இப்படி இருக்கிறப்போ நீ என் சின்ன சம்சாரத்தோட பையன்னு கற்பகத்திட்ட போய் சொன்னேன்னு வைய, தூக்குதான்.
என்னம்மா பாவாடை ஒழுங்கா வந்து சேர்ந்துச்சா?
வந்து சேர்ந்துச்சு. எந்த அடுப்படியில போய் உருண்டியோ ஒரே கரையா இருந்துச்சு.
அப்பா எனக்கு திக்குன்னு ஆகி போச்சு.
சரி கொஞ்சம் பின்னாடி போ.
இந்த பாருமா, எனக்கெல்லாம் பின்னாடி போய் பழக்கம் இல்லை, முன்னாடி போய் தான் பழக்கம். நீங்க வேணா திரும்புங்க.
எனக்கு முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க தெரியாது.
அப்படிங்களா? எதுக்கு பள்ளம் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
தலையில சுமைய வச்சிருக்கேன், ஒழுங்கா மரியாதையா பின்னாடி போ.
இந்த பாருமா, நான் பின்னாடி போக மாட்டேன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். உனக்கு அவசரம்னா நெஞ்சில பலம் இருந்தா என்ன கிராஸ் பண்ணி பார்க்கலாம்.
பாக்கலாமா?
பார்க்கலாம்.
மன்மதலீலையை வென்றாருண்டோ மாடப்புறா கொஞ்சம் நில்லு.
மாடப்புறா எல்லாம் ஓல்டா போச்சு, மாடன் புறா நான் இங்கே.
காவி அணிஞ்சவனும் கண்ணால் நீ பார்த்தாக்கா கல்யாணம் கட்டிக்குவமானே.
ஆசை அனுபவிச்சு அம்போன்னு விட்டாலே ஊரும் பழிக்கும் ஐயா வீணா.
நந்தினி நந்தினி நான் நல்லவன் நம்புனே.
ஆம்பள ஆம்பள யார் நல்லவன் சொல்லு நீ.
மன்மதலீலையை வென்றாருண்டோ மாடப்புறா கொஞ்சம் நில்லு.
மாடப்புறா எல்லாம் ஓல்டா போச்சு, மாடன் புறா நான் இங்கே.
பார்க்க வந்த ஊரிடம் கேட்டு அப்புறம் மாறிடிச்ச தாட்டு.
குத்தக கேட்டு புட்டா ஆகிடும் லேட்டு, மொத்தமா வாங்க போறேன் பிளாட்டு.
உன் பேச்சு ஜவ்வு ஜவ்வு வேணாயா லவ்வு கிவ்வு.
நெஞ்சோடு லப்பு டப்பு பாப்போண்டி ஜிங்கு புக்கு.
ஏ சிட்டு கிச்சு சிட்டு நீ கட்டு அண கட்டு நீ காட்டு போட்டு பண்ணலாமா?
மன்மதலீலையை வென்றாருண்டோ மாடப்புறா கொஞ்சம் நில்லு.
மாடப்புறா எல்லாம் ஓல்டா போச்சு, மாடல் புறா நான் இங்கே.
நில்லடி கோட்டுக்குள்ள கூட்டுக்குள்ள மானா நெருங்கி கொடுக்கிறேன் தேனா.
அப்புறம் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போனா திருப்பி கொடுக்கிறேன் தானா?
எம்மானே அல்தாப்பு காட்டாதே டிப்டாப்பு.
என்னாய கித்தாப்பு எம்மேனி மத்தாப்பு.
நீ பீச்சு பக்கம் போனா நான் வேச்சு அவன் தானா, என் கேட்ச் மட்டும் தவறாது. மன்மதலீலையை வென்றாருண்டோ மாடப்புறா கொஞ்சம் நில்லு.
மாடப்புறா எல்லாம் ஓல்டா போச்சு, மாடல் புறா நான் இங்கே.
ஏம்மா, ஐயோ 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 ஐயோ,
ஐயோ பயமா இருக்கு.
பயமா இருக்குதா? பயமா இருந்தா புடிச்சுக்க.
கெட்டியா பிடிச்சிங்க.
யார் ஒன்ன பிடிக்கிறதா? என்ன புடி நீ?
டேய் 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 டேய், நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏத்தி ஏத்தி ஏத்து, அந்த ஏத்தி.
என்ன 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 பண்ற?
ஓட்ட கத்து கொடுக்குறேன்,
ஹேண்டில் பார் இங்க இருக்குது, கழுத்துல இது கையே.
ஒரு கிரிப்புக்கு தான்.
எனக்கு வெறுப்பா இருக்குது. இதா பாரு, நீ கத்து கொடுக்கறது முறையே இல்ல.
அப்ப நீங்க கத்து கொடுங்க.
நான் கத்து கொடுப்பேன், கத்து கொடுக்க மாட்டேன், அது ஏன் இஷ்டம். உனக்கு விவஸ்தை இருக்குதா? இந்த சைக்கிளை கத்துக்கிட்டு என்ன பண்ண போற?
சைக்கிள் ஓட்ட போகுது.
உனக்கு கேட்டுனா
நானும் அதான் கேட்டேன், அம்மா தான் கத்துக்க சொன்னாங்க.
யாரு? உங்க அம்மாவா?
பின்ன உங்க அம்மாவா?
டேய் சும்மா இருக்க மாட்டா. அவ மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? நீ முதல்ல உள்ள போ.
ம்.
போடல சைக்கிள் பெரிய சைக்கிள்
சைக்கிள் உங்களுக்கு தான்.
எனக்கு தெரியும்டா. டேய் கண்ணா, டேய் அப்பா, ஏன்டா இப்படி அவஸ்தைப்படுத்துற? நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா?
என்னப்பா இது, சைக்கிள் கத்து கொடுக்குறது தப்புன்னு சொல்ற உலகத்திலே முதல் ஆள் நீ தான் அப்பா.
எப்பா, அவங்களுக்கு தான் என்ன ஏதுன்னு தெரியாது, நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கப்படாதா?
அப்படி என்ன தப்பா நடந்துக்கிட்டேன் நானே?
ஐயோ, நீ தப்பா நடந்துக்க மாட்ட. அது வயசு பொண்ணு, அது ஏதாவது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கடைசியில வில்லங்கமாயி போச்சுன்னு வைய.
கடைசியில வில்லங்க வரக்கூடாதுன்னா இப்பவே போய் நீங்க நைனான்னு சொல்லிருங்க.
ஐயோ, அதை என் வாயால எப்படிப்பா சொல்லுவேன்?
விடுங்க, என் வாயால் சொல்றேன். ஆண்டி
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
சைக்கிள்லாம் ஒதுக்கிறார் பாருங்க.
ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
இல்ல, நம்ம ரெண்டு பேருமே சைக்கிள் ஓட்ட கத்துக்கலையா, வயசு பொண்ணு கத்துக்கிட்டு என்ன பண்ண போகுதுன்னு தான்.
வயசு பொண்ணுங்கிறதுனால தான் சைக்கிள் கத்துக்கவே சொன்னேன்.
ம்
தம்பி நீங்க உள்ள போங்க.
சரிங்க ஆண்டி, நீங்க சொல்றதால நான் இப்போ போறேன்.
அம்மாடி, பொண்ணு இல்ல, வயசு பொண்ணு சைக்கிள் கத்துக்கிறத பத்தி நான் தப்பா சொல்ல, கத்து கொடுக்குறப்ப வயசு பயலாச்ச பின்னாடி தப்பு தண்டா ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னேன்.
ஆ, இந்த பாருங்க, நான் எதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிறது புரியாம ஏன் இப்படி எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, போங்க.
இருக்கிற கூட்டத்தை பார்த்தா டிக்கெட் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஒரு கோட்டை வாங்கி ஒதுக்கலாமா?
கொஞ்சம் பொறுமாப்ல, டிக்கெட் தானே வேணா, முதல்ல காசு எடு. இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு. அண்ணன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. ஏன்னா படம் ஒன்பது மணிக்கு போடுவாங்களா இல்ல பத்து மணிக்கா?
போயா.
எங்க போனாங்க அண்ணன்? தலபால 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 உள்ள இருக்காயா? தலபால தம்பி, தலபால தம்பி உள்ள இருக்கா? தலபாலியா? ஏன் என் தம்பி தலபால?
மறுபடியும் வந்தீங்கன்னா மூஞ்ச பேத்து விடுவேன் பாத்துக்க.
அட ஏன்டா கத்துறீங்க?
தனபால் எத்தனை டிக்கெட் கொடுத்தா? ரெண்டு டிக்கெட்டா மூணு டிக்கெட் கொடுத்தானா?
ஏன்டா வவுத்திரத்துல கலப்புற பண்ணியை தூக்கி போட மாதிரி போட்டுட்டாங்க. நீ
துட்டு டிக்கெட் எடுக்கிறதுல ஒரு கலடா. இப்ப பார் கவனி. ம் ஏ புத்தி கண்ணா, என்னக்கா குழந்தை தூங்கிருச்சா? லைன்லேயே எவ்வளோ இருப்பீங்க? கொடு கொடுங்க. ஏய் செஞ்சுக்குவா. டேவா டியா?
டி.
ஆஹா, அட அட முடிச்சுக்கிட்டியா? இரு இரு, அம்மாட்ட வேணாம், அம்மாட்ட மாமாட்ட இருமா. மாமாமா மாமா, ஐயோ இருமா மாமாமா. ஏக்கா தம்பிக்கு சேர்த்து ரெண்டு டிக்கெட் எடுத்துருங்களேன்.
யோ பிள்ளைய குடியா, முதல்ல பிள்ளைய குடியா. நானே என் புருஷன் டிக்கெட் கிடைக்கல நாளைக்கு பாக்கலாம்னு சொல்லி வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். வந்துட்டானுங்க பொம்பளைங்க கிட்ட டிக்கெட் வாங்கி கொடுக்க சொல்லி. போவியா?
ஐயோ ஐயோ, அடா நம்ம டிக்கெட்டு. ஏங்க எனக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்துருங்க.
ம், நாங்க இங்க அரை மணி நேரமா கால் வலிக்க நின்னுட்டு இருக்கோம். போய் வரிசையில நில்லியா போயா.
ஏங்க எனக்கு ரெண்டு டிக்கெட் எடுக்கிறதால இன்னும் அரை மணி நேரம் நிற்க போறீங்க. எங்கன்னா வலிச்சா சொல்லுங்க, போகும்போது சைக்கிளை டபுள்ஸ் அடிக்கிறேன்.
யோ
வேணா நீங்கள் ஓட்டுங்க, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
முன்னாலையும் வேணாம் பின்னாலையும் வேணாம், இடத்த காலி பண்ணி போயா.
Hello friends, help me.
ஏய், ரெண்டு டிக்கெட் எடுத்து கொடுக்கலாண்டி.
ஏங்க சொல்றாங்கல்ல,
இவன் மூஞ்சில கரிய பூசணும்னா இவனுக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்குறான். குடியா.
ஒரு பொட்டச்சிக்காக.
நிறுத்துறா. தப்பு அவ மேல இல்ல. எல்லாரையும் போல சாதாரணமா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டான் பாரு, என் மேலதான் தப்பு. டேய், அவளை என் பொண்டாட்டியா வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பத்தோடு பதினொன்னாதான் இருக்கணும்னு அவ ஆசைப்படுறா. கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு என் விதி, வெப்பாட்டியா தான் இருக்கணும்னு அவ விதி போல் இருக்கு. டேய், இங்க வா.
ஐயா.